மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து ஒரு பேச்சுலருக்கான முட்டை சாதம் எப்படி செய்வது என்பதை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் 3 முட்டை, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், பச்சை மிளகா 4, வெங்காயம் 2, உப்பு சால்ட்டு தேவையான அளவு. இப்போ அடுப்பில் வாணலை வைத்து எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு அதை போட்டு நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சு வெங்காயம். அடுத்தது பச்சை மிளகாய் போட்டு அதையும் வதக்கணும். அடுத்தது மஞ்சள் தூள் அதையும் போட்டு 2 கிண்டு கிண்டணும். கருவேப்பிலை சிறிது அதை போட்டு 2 வதக்கு வதக்கணும். அடுத்தது மிளகுத்தூள் போட்டு வதக்கணும். அடுத்தது சால்ட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டணும். அடுத்தது இந்த நம்ம உடச்சி வச்சுக்கிற முட்டை இருக்குதுல்ல, இது முட்டையை உடச்சி வச்சுட்டு இந்த வாணலில் அதை ஊற்றணும். ஊற்றி நல்லா கலக்கணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதில் ஒட்டாத அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கிண்டிடணும். கிண்டிட்டு மஞ்சத்தூள் போடணும். அதில் மஞ்சத்தூளை போட்டுட்டு இப்போ நல்லா கிண்டியாச்சு. 150 கிராம் வந்து சாதத்தை வடித்து இந்த மாதிரி ஆற வச்சுக்கணும்.
இப்போ வந்து நம்ம சாதம் வந்து ஒரு 200 கிராம் அளவு வச்சுக்கணும்.
இது ஒரு ஆளுக்கு போதுமான அளவு.
இதை போட்டு நல்லா கிண்டணும்.
இப்போ அதை போட்டு நல்லா கிண்டணும். இந்த முட்டை சாதம் செய்வது வந்து ரொம்ப எளிது. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு பேச்சுலருக்கு இது நம்ம நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த சேனலை வந்து நீங்கள் பார்த்து லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ சுவையான முட்டை சாதம் ரெடி ஆகிடும். இது ஒரு பேச்சுலர்.
சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.
சாதம். நன்றி, வணக்கம்.